கோயிலுக்கு வந்துட்டீங்களாண்ணா?
ஆலயத்து வாசப்படிக்கே உட்காந்துருக்கேன்.
ம்,
ஆலயத்து வாசப்படிக்கே உட்காந்துருக்கேன்.
எந்த கோயில்?
நம்ம வேற யாரு?
எங்க இதான் இருங்க சொல்கிறேன். ஐயோ, மகாமுனி கோயிலா?
அரியா வீடு.
மாரியா எந்த ஏரியா? அந்த பக்கம் உங்கள் இதுக்கு பின்னாடி இருக்குமா அந்த ஏரியாவா?
நான் பால் பூத்துக்கு அந்த பக்கம் இருக்குமா.
அதான் உங்களுக்கு பேக் சைடு இல்லையா?
ரயில்வே இல்லை, ரயில்வே கேண்டீன் போகிற வழியில் இருக்கு.
ஓஹோ, அப்படியா? சரி, ரைட்டு. ஒரு நிமிஷம். இப்போது அந்த இடத்துல நீங்கள் இருக்கிற கோயிலுக்குள்ளார இருந்து அந்த கோயில் இதில் எல்லையிலேருந்து அதாவது ஒரு கல் எடுங்க. கோயில் லிமிட்ல எடுங்க. கோயில் செவுத்து ஒட்டி
இருக்கு. ஒரு கார்கல் எடுத்துக்கிட்டேன்.
ஒரே ஒரு சின்ன கல் எடுத்தீங்களா?
எடுத்தாச்சு.
அப்படியே லைனில் இருங்க. ம். என்னப்பா ஒரே தடுமாட்டமாக தான் இருக்கா?
ஆமாப்பா. ஆமாம்.
சமாளிச்சுக்குவியா? இந்த காரியத்தை உனக்கு ஜெயிச்சு கொடுத்தா நீ தனியாக சமாளிச்சுக்குவியா?
கட்டாயம் சமாளிச்சுங்கிற நம்பிக்கை இருக்கு. நீ இருக்கீல்ல?
நீ எதிர்பார்த்த மாதிரியே உனக்கு நான் ஜெயிச்சு தர்றேன் இந்த காரியத்தை.
நீ தான் சொன்ன நான் ஆச்சு செஞ்சு தரேன்னு. அதே மாதிரி ஆள் விட்டு கூப்பிட்டாங்க, போனேன், எல்லா வேலைக்கிட்ட நடந்துச்சு.
ம்
வந்த வேகத்தில் அப்படியே நிற்கிது.
ம்
மறுபடியும் அவங்களே கூப்பிட்டு வேலையை நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும். அது உன்னால தான் முடியும்.
வரேன் கேட்குறேன். ஆ ஆ அப்பா இன்னும் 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 2 முறை கூப்பிடுவாங்க,
ஆ சொல்லுப்பா. ம்
சரியா? ரெண்டாவது அடுத்து இன்னொரு முறை கூப்பிடும்போது அது வாதத்தில் முடியும், சரியா?
ம்
மூணாவது முறை கூப்பிடும்போது இறுதி ஆயிரும், உறுதி ஆயிரும், சரியா?
ம் சரி ஆயா,
மூணாவது முறை நான் உனக்கு உறுதி பண்ணி கொடுக்குறேன்,
சரி ஆயா, சரி ஆயா,
சரியா? அப்பா நான் உனக்கு முடிச்சு கொடு.
சரி ஆயா.
செல்லாண்டி அம்மனடா நானு.
ஆயா ஆமாம் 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 ஆமாம். அவள் தான் கோரிக்கை வச்சுட்டு வந்து அவளை தான் வேலையை நடத்திக்கிட்டு இருக்கிறா.
ம்
சரி, இந்த ரெண்டாவது இந்த இன்னொரு முறை கூப்பிடுவாங்க, போயிட்டு வா.
ம்
வாதத்தை மட்டும் பார்த்துக்கோ சரியா?
ம் ம் ம்.
மூணாவது முறை போகும்போது காரியத்தை முடிச்சு கொடுக்குறேன்.
ஐயா அவங்க வந்து ஈடுமுறை போட்டிருக்கேன் நான். அவங்க வந்து ஈடுமுறை சேரணும், ஈடுமுறை சேரணும்.
ஆ ம்
போய் சேர சொல்லி பொது மனுஷங்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம்
இன்னும் அவங்க எந்த பதிலும் அங்கேருந்து சொல்லலை. வர்றேன் வரலைன்னு எதுவுமே சொல்லலை.
ம்
அவங்க ஈடுமுறை சேர்ந்தாதான் நான் அந்த இடத்த வாங்கி கையில் காசு கொடுத்தா அவங்க வாங்க முடியுமாமா.
ம்.
அதனால் அவங்க கூப்பிட்டா தான் இப்போ நான் போக முடியும்.
இப்போ நான் உங்ககிட்ட என்னப்பா சொன்னேன்?
ம் சொல்ல ஐயா.
இப்போ நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
கூப்பிடுவாங்கண்ணே.
இன்னொரு முறை கூப்பிடுவாங்க, வாதத்தில் முடியும். மூணாவது இன்னும் அதுக்கு அடுத்த முறை போகும்போது மூணாவது முறை நீ அடி எடுத்து வைக்கும்போது முடிவு பண்ணி தரேன்னு தானே சொன்னேன்.
ம். சரி ஐயா. ஏன்னா என்ன தாமதமாக ஆகிக்கிட்டு இருக்குது.
ஒரு ஒரு இல்லை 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 ஒரு முறை நீ போயிட்டு வந்த, சரி.
இதே 40-50 நாள் ஆகி போச்சு.
இது இன்னொரு முறை, சரியா?
ம்
இன்னொரு முறை கூப்பிடுவாங்க, வாதத்தில் முடியும், சரியா?
ம் ம்
மூணாவது முறை போகும், மூணாவது முறை அழைப்பாங்க.
ம்.
மூணாவது முறை உன் காரியத்தை நான் சாதிச்சு தர்றேன்.
உறுதியாக நான் உன்னை நம்பி உட்காந்துருக்கேன், நடத்தி கொடுத்துருவீல்ல?
உனக்கு உனக்கு எந்த பங்கமும் இல்லாம நான் இருக்கிறேனடா.
உறுதியாக நீ தான் ஐயா நடத்தி கொடுக்கணும். எனக்கு யாரும் தெரியாது.
உட்காரு, என்ன நம்பி உட்காரு, நான் முடிச்சு கொடுக்குறேன்.
நீ ம் ம். நான் உங்கள்கிட்ட கேட்டேன், இடையில காலியாகியும் கருப்பு.
செல்லாண்டி அம்மன், செல்லாண்டி அம்மன் அப்பா நானு,
சரி ஐயா.
சரியா? முடிச்சு கொடுக்குற. நீ வாத்த பாலை சாப்பிட்டுன்னா உனக்கு பாதகம் பண்ணுவனா?
ஊட்டையே மீறி தான் உனக்கு வந்து அக்னி சட்டி எடுத்தேன் நான். ஊட்டையே மீறி தான் உனக்கு வந்து நான் அக்னி சட்டி எடுத்தேன்.
நீ வாத்த பாலை சாப்பிட்டு நான் உனக்கு பாதகம் பண்ணுவனா?
என்னமோ என்னமோ பயமாக இருக்குது சாமி. நான் மனுஷன், நீ தெய்வம். எனக்கு பயமும் பதட்டமும் இருக்குது.
விட மாட்டேனப்பா, விட மாட்டேனப்பா. உன் கண்ணீரை நான் பார்க்க விட மாட்டேன், சரியா? ஓ,
ஜனங்க போட்டி போட்டு விலையை வச்சு விடுது, தூண்டி விடுது, இடைஞ்சல் பண்ணுது.
என்ன நடந்தாலும் சரி வேடிக்கை பார்த்துக்கோ. நான் யாருன்னு உனக்கு புரிய வைக்கிறேன், சரியா?
சரி ஐயா, சரி ஐயா.
என்ன மீறி அப்பா ஒன்ன ஒரு காரியம்.
ம். பயமாக இருக்குது சாமி. நான் மனுஷன், நீ தெய்வம். நீ துணிஞ்சு பேசுகிற, எனக்கு பயமாக இருக்குது.
எதுக்கு நீ பயந்துக்கிற?
ரொம்ப பதட்டமாக இருக்குது சாமி, ஏமாத்திடுவாங்களோன்னு. அரும்பாடுபட்டு காப்பாற்றுற இடமாப்பா அது. இடம் கை மீறி போயிருமோன்னு பயமாக இருக்குது. கை மீறாத பார்த்துக்காயா.
சில போவாது,
சரி ஐயா, சரி ஐயா,
சரியா? நான் உன் கைக்கு நான் பொருள் உனக்கு வாங்கி கொடுக்குறேன்.
சரி ஐயா,
வெற்றி ஆனதுக்கு அப்புறம்
சரி ஐயா.
என் கை பொருளை ஒன்று அடிச்சு வச்சிருக்கியா எனக்கு?
என்ன சாமி கேட்குற?
என் கை பொருளப்பா,
சூலாயுதம், சூலாயுதமா சாமி?
திரிசூலம், சரியா?
செஞ்சு வச்சிடறேன் ஐயா.
நீ எனக்கு நல்லபடியா நீ உனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் நீ எனக்கு சந்தோஷமா நீ செஞ்சினா போதும். நீ பயந்துட்டுலாம் இருக்காத.
மனசு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குதா ஐயா. 100க்கு 100 பயமாக இருக்கு.
பயப்பட வேண்டியதே இல்லை, நடக்கிறதெல்லாம் வேடிக்கை, சரியா?
ஏமாத்திடுவாங்கன்னு பயமா இருக்குதாயா. எங்க அம்மா பிறந்து எங்க அம்மா எங்களை ஆளாக்குன மண்ணு.
தயங்க வேண்டியதே இல்லப்பா, சரியா?
சரி ஐயா, சரி ஐயா.
மண்ணளக்கிற
தாய் சொல்லுதாய்.
மண் அளக்கிறவடா நானு.
ஆமாம் தாயி,
என்கிட்டயவா வாதம்?
எனக்கு பயமா இருக்குது சாமி. நான் தான் உண்மையை தானே சொல்றேன். நான் நீ செய்ய மாட்டேன்னு நான் கேட்கலையே.
நான் வாங்கி தர்றேன், நான் வாங்கி தர்றேன்.
ஏன்னா உன்னை மீறின ஆளுகள் அங்கே நின்று வலுவா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது.
ஓ ஏ, என்ன மீறினவன் எவடா இந்த வையகத்துல?
சாமர்த்தியம் படைச்சவங்க இருக்காங்க சாமி.
16 அவதாரம் படைச்சவடா நான்.
சரி சாமி.
பாக்குறியா நான் ஜெயிக்கிறேன்னா நீ உன் வாதம் ஜெயிக்குமான்னு பாக்குறியா?
என்னமோ இப்போதைக்கு அவனுங்க தான் துடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க.
வேண்டாப்பா, வேண்டாப்பா, நீ என்கிட்ட வாதம் வச்சுக்க வேண்டாம், சரியா?
சரி சரி சார், சரி சாமி.
உனக்கு உனக்கு நான் உன் மண்ணை நான் உனக்கு உன் மண்ணை உன் கையெல்லாம் நான் கொடுக்குறேன், சரியா?
சரி ஆயா, சரி ஆயா.
உன் பிடி மண்ணை உன் கைக்கு நான் கொடுத்ததுக்கு அப்புறம்
சாமி
நீ எனக்கு திருச்சொல்லத்தை என் கைப்பொருளை அடிச்சு கூடப்பா, சரியா?
செஞ்சு தரணும் ஐயா, செஞ்சு தரணும் ஐயா.
சந்தோஷமாடா, உன் காரியம் நான் வெற்றி கட்டமா முடிச்சு கொடுக்குறேனப்பா.
சந்தோஷம். விலையை வச்சு விட்றாங்க, கொஞ்சம் அதை பார்த்து தடுத்துக்காயா.
நீ எதையுமே கவலைப்பட வேண்டாம்.
விலை பேசின விலைக்கு விட குறைச்சி வாங்கி கொடுத்தீங்கன்னா சந்தோஷம். ஆனால் ஜனங்க விலையை எச்சி வச்சு விட பறவா பறக்குது.
மண்ணு ஒன்று கை உன் கைக்கு, உன் கையை தவிர வேற ஒருத்தன் கைக்கு நான் போக விட மாட்டேன்.
அது மண் சுத்தமாக இருக்குதாயா? மண்ணில் மந்திரம் இருக்குதுங்கிறாங்க. மண் சுத்தமாக இருக்குதா?
ஒரு மண்ணும் கிடையாது. என்ன மீறி அங்க மண்ணு, அந்த மண்ணு
சரி ஆயா, சரி ஆயா,
நான் பார்த்த மண்ணடா அது,
சரி சாமி, சரி சாமி,
சரியா? கவலைப்படாத. உன் பிடி உன் மடியில நான் உன் பிடியில நான் மண்ணை போடுறேன், உன் மடியில நான் மண்ணை போடுறேன்.
சரி ஆயா, சரி சாமி, சரி ஆயா,
அதுக்கப்புறம் நீ எனக்கு கைப்பொருள் அடிச்சு போய் போதும்.
சரி ஆயா.
சந்தோஷமாடா மகனே.
சந்தோஷமாயா ஆயா. ஹலோ
சொல்லுப்பா.
ஹலோ. வேலைக்கு பசங்க ஒருத்தனுமே செட் ஆக மாட்டேங்கிறாங்க சாமி. ரெண்டு பக்கமும் அலைய முடியல. ஒரு ஆள் ஒன்று ரெடி பண்ணி சொல்லாயா,
அப்பா அப்பா, இது உனக்கு உனக்கு படியலுக்கு ஆள் வேணுங்கிறது வந்து உன் புத்திக்கு சம்பந்தப்பட்ட சமாச்சாரம்,
சொல்லாயா. ஆ ஆ சரி சாமி, சரி ஆயா.
சரியா? உனக்கு அன்னைக்கு நான் கொடுத்த வாக்கு கொடுத்தபடி உன் தொழிலில் உனக்கு நல்லபடியாக நான் வளர்த்தி கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஓடிக்கிட்டு இருக்குது சாமி,
தொழிலே நல்லபடியாக வளர்த்தி கொடுக்குறேன்னு வளர்ந்துச்சா இல்லையா? நான் சொன்ன பொழுதுலேருந்து இன்னைக்கு போல இந்த பொழுதுக்குள்ளார
ஓடிக்கிட்டு இருக்குது சாமி. ஆனால் ஆள் இல்லாமல் சிரமமாக இருக்குதாயா.
அது வந்து உன் புத்திக்கு சம்பந்தப்பட்ட சமாச்சாரமாப்பா, நீ பார்த்துக்கோ.
நான் எங்கே சாமி போய் பார்ப்பேன்? நீங்கள் ஆளை பிடிச்சாந்து விடாயா. நான் எவனையாயா போய் கெஞ்சிட்டேன் சொல்லாயா.
ஏப்பா யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற, என்ன பேசிட்டு இருக்கிற, புரியுதா உனக்கு?
தெரியலையா, மன்னிச்சுக்காயா. ஆள் இல்லாமல் சிரமமாக இருக்கு சொல்லாயா.
சரியாப்பா, அது உனக்கு படிகளுக்கு ஆள் வேணுங்கும் போது அது உன் புத்திக்கு சம்பந்தப்பட்ட சமாச்சாரம், அதுக்கு பொறுப்பு நீதான், நான் இல்லை, சரியா?
சரி ஆயா,
ஆ
சரி ஆயா,
ஆ.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாய்யா. கூட வந்து நில்லாயா.
ஹலோ ஹலோ
சொல்லுண்ணா.
அண்ணா கேட்டுக்கிட்டீங்களாப்பா?
எல்லாம் சொல்லிட்டாளாயா?
சரி ரைட்டுங்க. அதாவது அன்னைக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஃபோன் பண்ணும்போது தொழில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லுச்சுங்க.
ரொம்ப ம்
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையோ? ஆனால் அந்த பொழுதுலேருந்து இந்த பொழுதுக்குள்ளார உங்களுக்கு கொஞ்சம் 20% இன்க்ரீஸ் ஆகிருக்குது.
இருக்கு இருக்கு. பரவாயில்ல, என் வீட்டுக்காரி வந்தால் நான் அவ்வளோ சில ரெண்டு பேரும் பாடுபட்டுட்டு தான் இருக்கிறோம்.
அதான் சொல்கிறேனே, அதில் அன்னையிலேருந்து இன்னைக்கு வர உங்களுக்கு 20% இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஓகேவா? இது நான் சொல்கிற இது பாஷை நம்ம பாஷையாக இருந்தாலும் இது அம்மா சொல்கிறதா எனக்கு தெரியும்.
அதெல்லாம்
சரியா? இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ கல்லா கட்டிட்டு இருக்கிறீங்க எனக்கு எப்படி தெரியுங்க?
சரி சரிண்ணா. ஆ ஆ
சரியா? பார்த்துக்கோங்க. அதை நீங்கள் வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்குறீங்க, யார்கிட்ட என்ன கேட்கணும்னு தெரியலையா?
சரி. தெரியல, நான் உண்மையாலுமே தெரியாம தான் கேட்டேன். என்னமோ ஆயாட்ட தெரிஞ்சதை கேட்டேன்.
சரி பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன என்ன சம்பளம் கொடுத்தா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா? அதுக்கு தகுந்த அவங்களுக்கு என்ன மாதிரி
ஒருத்தரும் வரமாட்டேங்கிறானுங்கண்ணா, அதுதான் பிரச்சனை. தினமும் போய் கெஞ்ச வேண்டியதாக இருக்கு ஆளுகளை.
ம்
சரிண்ணா, பண்ணி சின்ன இன்னும் கொஞ்சம் முயற்சி தான் பண்ணி பார்க்குறேன். யாரோ ஒருத்தர் பிடிச்சி பார்க்குறேன்.
பாருங்க, வறுமையில் இருக்கிறவனா தேடுனீங்கன்னா, வழியே இல்லாதவங்கள பார்த்து தேடுனீங்கன்னா கிடைப்பாங்க. நீங்கள் லக்ஸரியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்ககிட்ட எல்லாம் போய் தேடுனீங்கன்னா கிடைக்க மாட்டாங்க.
வறுமையிலது என்னண்ணா, இதான் திருடிட்டு போயிடுறேன் சாமி.
ஐயோ.
அதெல்லாம் காசு 1000 ரூபாய்க்கு பக்கமாக போனதுனால தான் பயந்துக்கிட்டு நாங்களே உருண்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ம் சரி ரைட். அப்போ சரி பாருங்க, பார்த்து அந்த ம் சொல்லுங்கள்.
சரி ஆயா. இல்லை அண்ணா, சாமிகிட்ட வந்து நான் கேட்டேன். நான் சாமிகிட்ட முதல்ல ஒரு கணக்கு கேட்டேன், எங்கள் அம்மாவோட மண் ஒன்று இருக்குதுன்னு.
சரிங்க.
அதுக்கு சாமி கணக்கில் சொல்லும்போது ஊர் எல்லையில காலியாக இருக்கலானது. ஆமாம், எங்கள் கரியாலியமாக இருந்தது வீட்டுக்கு பக்கத்துல.
இருக்கிறாளா என்ன சொன்னா? கேட்டது என்ன சொன்னது அதுதான். அது காளியோட பெருமாளும் காளியும் அங்கே இருக்கிறது. எங்கள் அண்ணன் இருக்கிறான்னு சொல்லுச்சா?
கருப்பராயனும் காளியாயும் இருக்கிறேன்னு சொல்லுச்சு.
பெருமாள்
பெருமாள் காளியாயும் கருப்பனும் தான் சொல்லுச்சு. பெருமாள் இருக்கு, ஊருக்குள்ள இருக்கு.
குழம்பு இருங்க உங்க ஊருக்குள்ளாரங்கும் போது நம்மளுக்கு தான் வந்து கிலோமீட்டர் கணக்கு, அவங்களுக்கெல்லாம் அளவில்லாத எல்லை.
ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது
சரியா? நம்மளுக்கு தான் கிலோமீட்டர் கணக்கு, அவங்களுக்கெல்லாம் எல்லைக்கு அளவே இல்லை.
இப்போ சொல்லி 3 மாதம் ஆச்சு, ஆள் விட்டாங்க விற்கிறதுக்கு.
ம் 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 நடக்குங்க.
வேற ஒருத்தர் வேற ஒருத்தருடைய விலைக்கு நீயே கொடுத்துருப்பா அப்படின்னாங்க.
ம்
எல்லாம் பேசி முடிச்சுட்டு வந்து இப்போ ஒரு மாதம் ஆச்சு.
ம்
நாங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் கோயிலில் ஈடுமுறை போட்டிருக்கோம்.
அப்படின்னா?
அது கோயிலில் போய் உப்பு சட்டி போட்டுக்கிறது. உனக்கு எனக்கு பேச்சுவார்த்தை இல்லை, செத்தா கெட்டா இலை வேலைங்கிற மாதிரி விரோதத்தில் ஈடுமுறை போட்டுக்கிறது.
ஓஹோஹோ,
அதை நான் பண்ணினது நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அதில்.
அப்படியா?
அதனால் இப்போ அதை வந்து ஒன்று சேர்றதுக்கு போய் கூப்பிட்டு யாரோ ஒருத்தர் போய் கூப்பிட்டு சொல்லிட்டு வா அப்படின்னாரு எங்கள் அப்பா.
சரிங்க.
அப்போ ஊருக்கு அவன்கிட்ட பெரிய ஆள்கிட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கிறேன்.
சரி.
அவங்க சரினா தான் அதை போய் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம், ஏன்னா சொத்து பிரிச்சு கொடுக்கும்போது என் காசு அவங்க வாங்கி திங்க முடியாதுல்ல.
ம் ம்
அதனால் உங்கள் அவன் எப்படி புழங்குவான்? இல்லை கோயிலில் போய் ஈடு மரம் சேர்ந்துட்டு இருந்தால் தான் நம்ம எல்லாம் ஒன்றா ஒன்றா புழங்க முடியும்.
சரி சரி, பார்த்து பார்த்து டீல் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சேருமோ அது உங்களுக்கு சேர்ந்துரும். சரியா?
சந்தோஷம். Right, okay.
ஓகேண்ணா. அம்மா என்ன ஒருத்தர் என்ன வாக்கு சொன்ன நீங்கள் கூப்பிட்டதுக்கு நீங்கள் உட்காந்துருக்கிறது சமயபுரத்துக்காரி மாடி மாடியில் உட்காந்துருக்கிறீங்க. கூப்பிட்ருக்கிறது வந்தவ செல்லாண்டி. சரியா?
என்னமோ அக்கா வேற ரூபத்தில் வந்துருக்குறேன்.
சரியா? கூப்பிட்டது சமயபுரத்துக்காரி, வந்தது.
இல்லை, ஆரம்பத்திலேயே ஜெயராம 2 கனி கட்டி வைக்க சொன்னார்.
ம், சரியா போச்சு.
ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒன்று, ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒன்று.
ம், சரிண்ணா.
என் மாமியோட ஒரு 200 சதுரடி இருக்குது, அது கட்டுறதுக்கு பேசியிருந்தேன்.
சரி, ஓகே ஓகே. அப்போ நீங்கள் அங்கே
அதுக்கு கனி கட்டி வச்சிருச்சு. இது வாங்குறதுக்கு
அதான் நீங்கள் ஆலயத்தில் கனி கட்டுறீங்க, இங்கே இங்கே வந்து இங்கே பேசுது, அவ்வளோதான், எல்லாம் ஒன்று தான்.
அதனால தானே சரி நீங்கள் கேட்டது நான் சொன்னேன்.
ம், சரி சரி, ரைட்.
சரி வந்திருக்கேன்.
நான் எப்போவுமே சமயபுரத்துக்காரி, நீங்கள் லைனில் வந்தீங்கன்னா எப்போ சமயபுரத்துக்காரி வரும்.
ரைட்,
இன்றைக்கி செல்லாண்டி வந்திருக்குது.
பார்த்துக்க.
ஆ, ரைட்ண்ணா, வச்சுட்டுமா?
ரைட், ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.